பாம்பு தனது புற்றில் அபயம் பெறுவதைப் போல ஈமான் மதீனாவில் அபயம் பெறும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக புகாரில் ஒரு ஹதீஸ் உள்ளது. அதை நாம் எவ்வாறு விளங்கிக் கொள்வது என்று கேட்குறீங்க. கேள்வி எண் 2528. நீங்கள் குறிப்பிடக்கூடிய இந்த ஹதீஸ் வந்து புகாரில் 1876ஆம் இலக்கத்தில் இருக்கிறது. அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து அறிவிக்கிறாங்க, இன்னல் ஈமான ல யரிசு இலல் மதீனத்தி கமா தஅரிசுல் ஹய்யத்து இலா ஹுஜுரிஹா. பாம்பு தனது புற்றில் சென்று அபயம் பெறுவதைப் போல ஈமான் மதீனாவில் அபயம் பெறும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக இடம் பெற்றிருக்கிறது. அப்போ இந்த ஹதீஸ் வந்து மதீனாவுடைய சிறப்புகளை சொல்லக்கூடிய ஹதீஸ்களில் ஒன்றாக இது இருக்கிறது. பாம்பு வந்து எப்படி தனது புற்றிலிருந்து வெளியேறி தான் நாடிய இடங்களுக்கெல்லாம் செல்லும், தனது தேவைகள்லாம் நிறைவேற்றும். அதற்கு பிறகு ஒரு அபாயம் அப்படிங்கும் பொழுது அது திரும்ப வந்து அதனுடைய அபயம் பெறக்கூடிய ஒரு இடமாக அதனுடைய புற்று தான் இருக்கு. அதே போல தான் ஈமானை என்ன செய்யறாங்கன்னா ஒப்பிட்டு ஒரு உதாரணமாக சொல்றாங்க. இந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு மக்காவில் அவங்களுடைய பிரச்சாரத்தை துவங்கி இருந்தாலும் அது வெற்றிகரமாக இடையூறுகள் அகற்றப்பட்ட நிலையில பிரச்சாரம் செய்யப்படக்கூடிய அந்த இடமாக மதீனா தான் இருந்துச்சு. மதீனாவை நோக்கி தான் என்ன செஞ்சாங்க, மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் செய்து மற்ற சஹாபாக்கள் வந்தாங்க. இன்னும் வேறு வேறு பகுதியிலிருந்து இருக்கக்கூடிய புதிய சஹாபாக்கள் இஸ்லாத்தை ஏற்றவங்களுக்கு கூட என்ன செஞ்சாங்க, மதீனாவை நோக்கி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இடத்துல தான் என்ன செஞ்சாங்க, வந்தாங்க. அங்கதான் மதீனாவில தான் என்ன செஞ்சாங்க, அபயம் பெற்றவர்களாக அவங்க இருந்தாங்க என்று நம்ம என்ன செஞ்சுக்கலாம், விளங்கிக்கலாம். அது கூடுதலாக மதீனாவாசிகளை குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது, லா யகீது அஹ்லல் மதீனத்தி அஹதுன் இல்லா இன்மா கமா யன்மா உல் மில்ஹு ஃபில் மாஇ. மதீனாவாசிகளுக்கு எதிராக சூழ்ச்சி செய்யும் யாரா இருந்தாலும் தண்ணீர் உப்பு கருவதை போல கரைந்து போவாங்க என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஹதீஸ் 1877ஆம் இலக்கத்தில் இருக்கு. அப்ப மதீனாவிற்கும் மதீனாவாசிகளுக்கும் ஆன அந்த சிறப்புகளை குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய சொல்லியிருக்கிறாங்க. அதே போல பாருங்க, இது வந்து புகார்ல 1871ஆம் இலக்கத்துல உள்ள ஒரு ஹதீஸ். இதுல வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா, இந்த மதீனா நகரை பத்தி சொல்லும்பொழுது இரும்பினுடைய துருவை உலை வந்து நீக்கிவிடுவதைப் போல மதீனா வந்து தீய மனிதர்களை வெளியேற்றிவிடும் என்று சொல்றாங்க. அப்போ மதீனா என்ற அந்த பூமி வந்து அந்த அந்த பகுதி வந்துட்டு அபயம் பெற்றதாக நன்மக்கள் இருக்கக்கூடிய வகையில அது வந்துட்டு இருக்கும் என்று நம்மால விளங்கிக் கொள்ள முடிகிறது. அது ஒரு எடுத்துக்காட்டா பாருங்க, புகார் 1883ஆம் இலக்கத்துல உள்ள ஒரு ஹதீஸு. இதுல வந்து என்ன செய்யறாங்கன்னா, ஒரு கிராமவாசி வந்து இஸ்லாத்தை வந்துட்டு ஏற்றுக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல வந்து தான் வந்துட்டு இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்றாங்க. அதுக்கு அடுத்த நாள் அவருக்கு வந்துட்டு காய்ச்சல் வந்துடுது. உடனே அடுத்த நாள் வந்து என்ன செஞ்சாருன்னா, அவர் வந்து என்னை வந்து அவங்களிடத்துல நான் செய்த விசுவாச பிரமாணத்தை வந்து விட்டு என்னை நீக்கி விட்டுருங்க என்று சொல்றாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 3 முறை வந்து மறுத்துடுறாங்க. அதனால அவர் மதீனா விட்டு வெளியேறி விடுகிறார். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துட்டு அப்போ சொல்றாங்க, அது மதீனா வந்து உலையை போன்றதாகும், அது தன்னில் உள்ள தீயவர்களை வெளியேற்றிவிடும், அதில் உள்ள நல்லவர்கள் வந்து தூய்மை பெற்று திகழ்வார்கள் என்ற கருத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்போ மதீனா வந்துட்டு ஒரு நல்ல ஒரு நகரமாக, அது ஈமான் கொண்டவர்களுக்கான ஒரு அபய பூமியாக அது விளங்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துட்டு சொல்வது இதிலிருந்து விளங்குது. இன்னும் கூடுதலாக இந்த ஹதீஸ் வந்துட்டு தெளிவுபடுத்தக்கூடிய வகையில முஸ்லீம்ல 232ஆம் இலக்கத்தில் உள்ள ஹதீஸ் இருக்கிறது. அதுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கன்னா, இன்னல் இஸ்லாம பத கரீபன் சயஊது கரீபன் கமா பதா. இந்த இஸ்லாம் என்பது குறைந்த எண்ணிக்கை கொண்ட மக்களிடையே தான் தோன்றியது, அது தோன்றிய பழைய நிலைக்கே திரும்பிச் செல்லும். அப்படின்னா என்ன அர்த்தம்? குறைஞ்ச நம்பர் இருக்கும் பொழுதுதான் தோன்றியது, அதே போல திரும்பவும் வந்து அது குறைந்த எண்ணிக்கைங்கிற அளவுக்கு அது ஆகிரும், சில நபர்கள் தான் இருப்பாங்கிற அளவுக்கு ஆயிடும் என்ற கருத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு அப்போ சொல்றாங்க, வஹுவ யரிசு பைனல் மஸ்ஜிதைனி கமா தரிசுல் ஹய்யது ஃபி ஹுஜ்ரிஹா. பாம்பு தனது புற்றில் சென்று அபயம் பெறுவதை போல இஸ்லாம் வந்து இரண்டு பள்ளிவாசல்கள் அபயம் பெறும் அப்படிங்கிறாங்க. இரண்டு பள்ளிவாசலுங்கிறது கஅபத்துல்லா மற்றும் மஸ்ஜித் நபவி. அப்போ ரெண்டு சொல்றாங்க, அதாவது மக்கா மதீனா, மக்காவில் உள்ள காபத்துல்லா, மதீனாவில் உள்ள மஸ்ஜித் நபவி என்ற அளவுக்கு நிலைமை ஆயிரும். கடைசியில வந்துட்டு அது ரெண்டு தான் இறுதி இடம், அபயம் பெறக்கூடிய இடமாக ஆகிடும் என்று கூடுதலா காபத்துல்லாவும் சேர்க்கப்பட்டு மஸ்ஜித் நபவியும் சேர்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது இறுதி கட்டத்துல இப்படி ஆகும் அப்படிங்கிறது சொல்றாங்க. அப்ப அபயம் பெறக்கூடிய பூமியாக மதீனா இருக்கும் அப்படின்னாக்கா அந்த இடத்துல வந்துட்டு மூமின்களுக்கு, அதை ஈமான் கொண்டவர்களுக்கு அடைக்கலம் பெற்றவர்களாகவும் ஒரு நன்மக்கள் வாழக்கூடிய வகையில அங்க வந்துட்டு நிலை வந்துட்டு தொடர்ந்து கொண்டு இருக்கும் என்று விளங்கக்கூடிய வகையில தான் இந்த ஹதீஸ்கள் இருக்கு. கூடுதலாக 1881ஆம் இலக்கத்துல உள்ள ஒரு ஹதீஸ், அதுவும் வந்துட்டு நமக்கு இந்த கருத்தை வந்துட்டு சொல்லக்கூடியதா இருக்கு. இதுல வந்துட்டு அதாவது மக்காவும் மதீனாவையும் தவிர தஜ்ஜால் வந்து கால் வைக்காத எந்த ஊருமே இருக்காது. மதீனாவில் உள்ள அந்த நாள் வந்து அந்த இறுதி கட்டத்துல 7 நுழைவாயில் இருக்கும். அதுல ஒவ்வொரு நுழைவாயிலும் 2 மலக்குமார்கள் இருப்பாங்க என்ற கருத்துல வந்துட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு சொல்றாங்க. அதே இதுல இருந்து என்ன விளங்கும்னா, தஜ்ஜால்லாம் வர்றது இறுதி கட்டத்துல. அப்ப அந்த நேரத்துல கூட மக்காவிலையும் மதீனாவில இருக்கக்கூடிய அந்த மூமின்கள் வந்துட்டு அபயம் பெறுறாங்க இல்லையா? நம்ம உலகத்துல மற்ற பகுதிகளெல்லாம் ஃபித்னாக்கள் அவ்வளவு நடந்து கொண்டு இருக்கும் பொழுது தஜ்ஜாலுடைய காலத்துல, ஆனா மக்காவும் மதீனாவில் இருக்கக்கூடிய மூமின்களுக்கு பிரச்சனை இருக்காது, தஜ்ஜாலினுடைய அந்த ஒரு ஃபித்னா ஏற்படாது. காரணம் அவன் உள்ள வர முடியாது இல்லையா அப்படிங்கிறது வந்துட்டு விளங்குறனால அப்படிங்கிறது விளங்குது. அப்ப இதையும் வச்சு நம்ம விளங்கலாம். அப்போ ஈமான் வந்துட்டு அப்போ மதீனாவுல அபயம் பெறுங்கிறாங்கல்ல, அது வந்து ஒரு பகுதி. மற்ற ஹதீஸ்ல நம்மளுக்கு மக்கா என்றும் என்ன செய்யுதுன்னா மக்காவுல காபத்துல்லான்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்கல்ல, அப்ப அதுவும் சேர்த்து நாம் என்ன செஞ்சுக்கணும், விளங்கி கொள்ள வேண்டும்.
அப்போ கூடுதலாக மற்றொரு ஹதீஸ் வந்து 1874ஆம் இலக்கத்தில் உள்ள ஒரு ஹதீஸ். இது வந்து புகாரில் இருக்கக்கூடிய ஹதீஸு. இதில் வந்துட்டு நபிசாசம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, மதீனா வந்துட்டு சிறந்த நிலையில் இருக்கும் பொழுது அதிலிருந்து மக்கள் வந்துட்டு வெளியேறுவாங்க, வனவிலங்குகளும் பறவைகளும் மட்டுமே அதை சூழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய நிலை ஏற்படும் அப்படின்ற அளவுக்கு சொல்கிறாங்க. அப்போ இறுதி கட்டம் வரைக்கும் ஈமான் கொண்டவர்கள் வந்துட்டு அங்கே இருப்பாங்க. ஒரு கட்டத்தில் வந்து என்ன செய்யும்னா மதீனா நகரமே காலியாகும், வனவிலங்குகள் மட்டும்தான் இருக்குங்கிற அளவுக்கு நிலை ஏற்படும். அந்த நேரம் வரைக்கும் உள்ள மக்கள் வந்துட்டு ஈமான் கொண்டவர்களாக அங்கே வந்து மூமின்கள் வந்து அபயம் பெறக்கூடிய ஒரு பூமியாக அது இருக்கும் என்ற ஒரு கருத்து இந்த ஹதீஸுகள் இருந்தால் நமக்கு என்ன செய்யுது விளங்குகிறது.